பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 26, இறை வார்த்தை 1. துணிவுள்ள மனைவியை அடைந்த கணவன் பேறு பெற்றவன், அவனுடைய வாழ்நாளில் எண்ணிக்கை 2 மடங்காகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். உங்களை நினைக்கும் பொழுது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. நீங்கள் தொடர்ந்து ஆண்டவரிடம் செபித்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையில் தக்க வைத்து கொண்டதற்காக ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றேன். ஆண்டவருடைய பெயரினால் நீங்கள் எல்லாவற்றையும் கேட்டு நிறைவோடும் சந்தோஷத்தோடும் இந்த வாழ்க்கை வாழ்ந்து உங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு மறு வாழ்வுக்கும் கடந்து செல்லக்கூடிய அந்த பாக்கியத்தையும் பேரையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக. அதற்காகவும் நான் உங்களுக்காக மன்றாடுகின்றேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், துணிவுள்ள மனைவியும் கணவரும் இருந்தால் அந்த குடும்பம் எப்படி இருக்கும் என்பதை நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு காரியத்தை நாம் செய்தாலும் அதில் ஒரு துணிவு இருக்க வேண்டும். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் நாம் நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். அந்த மன தைரியம் இல்லை என்றால் நம்மால் எந்த ஒரு காரியங்களையும் செய்ய முடியாது. பாருங்கள், ஒவ்வொரு குடும்பத்திலும் மனைவி மிகவும் துணிவுள்ளவளாக இருப்பாள் அல்லது கணவன் மிகவும் துணிவு உள்ளவனாக இருப்பான். இரண்டு பேருமே துணிவு உள்ளவர்களாக இருந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து அந்த மகிமையை பெற்றுக்கொண்டு, ஆண்டவருடைய கரத்தில் இருந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு, ஆண்டவருக்கு உகந்த அந்த பரிசுத்த வாழ்க்கை அவர்கள் வாழும் பொழுது அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே யாருமே கடவுளுடைய ஆசீர்வாதம் வேண்டாம் என்று சொல்வது இல்லை. எல்லோருக்குமே கடவுளுடைய ஆசீர்வாதம் தேவைப்படுகின்றது. எல்லோருடைய குடும்பம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதுதான் தாய் தகப்பனுடைய விருப்பமாய் இருக்கின்றது. ஆனால் துணிவற்ற மனைவி, துணிவற்ற கணவன் தாறுமாறாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு உலகத்திற்கு பின்பாக சென்று உலகின் மாயைக்குள் சிக்கிக்கொண்டு, என் பக்கத்து வீட்டுக்காரன் பணக்காரனாக இருக்கின்றான், என்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கிறவள் நல்ல நகைகளையும் நல்ல துணிமணிகளையும் வாங்கி கொண்டு இருக்கிறாள் என்று சொல்லி நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து வாழக்கூடிய நேரத்திலே ஆண்டவருடைய சமூகத்தில் நிலைத்து நிற்க முடியாது, உங்களுடைய குடும்பமும் வாழ்ந்திருக்காது. எனவேதான் ஒரு துணிவுள்ள மனைவியை அடைந்த கணவன் மிகவும் பேறு பெற்றவனாக இருக்கின்றான். அவனுடைய வாழ்நாளின் எண்ணிக்கை மிகுதி ஆகும் என்று இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு பேசியிருக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒரு பெண் நினைத்தால் ஒரு குடும்பத்தை அழித்து விடலாம், ஒரு பெண் நினைத்தால் ஒரு குடும்பத்தை வாழ வைக்கலாம் என்பதுதான் ஒரு பழமொழியாக இருக்கின்றது. அதே போல் இந்த நாட்களிலே நாம் பார்க்கின்றோம், கணவன் எப்படி வாழ வேண்டும், தன்னுடைய மனைவியை நேசிக்க வேண்டும், பிள்ளைகளை நேசிக்க வேண்டும். எந்த ஒரு கணவனும் தன்னுடைய மனைவியும் பிள்ளைகளையும் நேசித்தால் அவன் குடிவெறிக்கு அடிமையாக மாட்டான், தன்னுடைய பணத்தை தாறுமாறாக செலவழிக்க மாட்டான். அவன் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஆண்டவருடைய இரக்கத்திற்காக மன்றாடி தன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக இருப்பான் துணிவுள்ள கணவர். எனவே மனைவி குடும்பத்தை எவ்வாறு பார்த்து கொள்கின்றாரோ அதே போல் கணவரும் தன்னுடைய குடும்பத்தை கவனிக்க வேண்டும். வேலைக்கு போக வேண்டும், நன்றாக உழைக்க வேண்டும், நியாயமாக நடக்க வேண்டும், மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது. எப்பொழுதுமே ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தில் மட்டுமே உண்டு கழித்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆனால் நாம் மற்றவர்களை ஏமாற்றி மற்றவர்களிடம் இருந்து பணங்களையோ பொருள்களையோ பறித்து கொண்டு வந்து நம்முடைய குடும்பத்தில் வைத்து நான் வாழ்ந்திருப்பேன் என்று நினைத்தால் ஒரு நாளும் வாழ முடியாது. இரண்டாவது வகையான பெண்கள் உண்டு. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய உடல் இச்சைக்குள் விழுந்து திருமணம் ஆன பிறகும் கூட தன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து தன்னுடைய உடலை மற்றவர்களுக்கு கொடுத்து கற்பை இழந்து தன்னுடைய கணவனுக்கு எதிராகவும் தான் கொடுத்த வாக்குறுதிக்கு எதிராகவும் துரோகம் செய்து கொண்டு இருக்கிறவர்களை பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்ட குடும்பம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்காது, அழிந்து போகும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. சீராக் 26வது அதிகாரம் 9வது இறை வார்த்தை, கற்பு இழந்த பெண்ணை அவளுடைய கண் வெட்டுகளாலும் கண் இமைகளாலும் அறிந்து கொள்ளலாம். ஒருத்தி தன்னுடைய கற்பை இழந்து போய்விட்டாள் என்றால் அவருடைய பார்வையில் நாம் கண்டு கொள்ளலாம். ஆம் பிரியமானவர்களே, அதே போல்தான் கணவனும் என்ன செய்கின்றார்? தான் வீட்டை விட்டு நான் போய்விட்டேன், நான் பிற இடங்களில் தங்கி வேலை பார்க்கின்றேன், எனவே என்னுடைய ஆசைகளை அடக்க முடியவில்லை, நானும் யாரோடாவது நான் சேர்ந்து வாழ்வேன் என்று சொல்லி தன்னுடைய மனைவிக்கு எதிராக துணிவோடு பாவம் செய்தாலும் ஆண்டவர் அவர்களை சும்மா விட மாட்டார். எனவே தன்னுடைய வாழ்நாட்களில் நாம் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய கரங்களிலிருந்து தொடர்ந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்திலே மகிழ்ந்து இருக்க வேண்டும். நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது பாருங்கள். சீராக் 25வது அதிகாரம் 23வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது.
சோர்வுற்ற மனம், வாட்டமான முகம், உடைந்த உள்ளம் ஆகியவை கெட்ட மனைவியினால் வருகின்றன. தன் கணவரை மகிழ்விக்காத மனைவி நலிவுற்ற கைகளையும் வலிமையற்ற முழங்கால்களையும் போன்றவள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. தன்னுடைய கணவரை மகிழ்விக்க வேண்டும், பிள்ளைகளை மகிழ்விக்க வேண்டும், குடும்ப கடமைகளை செய்ய வேண்டும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை அவளும் சுமந்து கொள்ளக்கூடியவளாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு அருமையான ஒரு குடும்பம், மகிழ்ச்சியான குடும்பம், சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்பம். நான் ஒரு நாள் கேட்டேன், எப்படி இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள்? உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடையாது, ஏதோ ஒரு சிறிய வேலையை பார்க்கிறீர்கள், நீங்கள் எவ்வாறு இந்த அளவுக்கு மகிழ்ச்சியாய் இருப்பதற்கு காரணம் என்று சொல்லி நான் அவர்களிடம் கேட்ட பொழுது அந்த சகோதரி என்னோடு பகிர்ந்து கொண்டார். ஃபாதர், ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்த உடனே என்னுடைய குடும்பத்தையும் என்னுடைய கணவரையும் என்னுடைய பிள்ளைகளையும் என்னிடம் இருக்கக்கூடிய ஆடு மாடுகளையும் இருக்கக்கூடிய கோழிகளையும் கூட ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிப்பேன். என் ஆண்டவர் எனக்கு துணிவை கொடுத்திருக்கின்றார். எனவே வீட்டு பொறுப்புகளில் மிகவும் கவனமாய் இருக்கிறபடியினால் என் கணவர் கொண்டு வரக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் வாழ்ந்திருக்கின்றோம், எங்களுக்குள் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கிறது என்று என்னோடு பகிர்ந்து கொண்டார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையின்படி அந்த துணிவுள்ள மனைவி மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவளாய் இருப்பாள். சீராக் 26வது அதிகாரம் 26வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தன் கணவனை மதிக்கும் மனைவியை ஞானி என அனைவரும் கண்டு கொள்வர், தன் கணவனை மதிக்காத செருக்குற்ற மனைவியை இறை பற்றில்லாதவள் என அனைவரும் அறிந்து கொள்வார்கள். பாருங்கள், கடவுளுடைய பயம் இருந்தால் மட்டுமே நீங்கள் உங்களுடைய கணவரை மதிப்பீர்கள் என்பதை கூட ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏனென்றால் உங்களுக்குள் கடவுள் பயம் இருக்கும், இறை பற்று இருக்கும், சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல ஒரு ஞானமும் உங்களிடம் இருக்கும் என்பதை சொல்லுகின்றார். எனவே ஒரு மனைவியினுடைய பொறுப்பும் மிகவும் அவசியமாக இருக்கின்றது ஒரு குடும்பத்திலே. என வாழக்கூடிய நாட்களிலே கணவனும் மனைவியுமாக மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தவர்களாக நீங்கள் வாழக்கூடிய நேரத்திலே உங்களுடைய குடும்பம் வாழ்ந்திருக்கும், வெற்றி பெற்றவர்களாக இருப்பீர்கள். எனவே இந்த நாளிலே ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். தன்னுடைய மனைவியை ஒப்பு கொடுத்து செபியுங்கள், கணவரை ஒப்பு கொடுத்து செபியுங்கள். ஒரு துணிவு இல்லாமல் இருக்கலாம், சோர்ந்து போய் இருக்கலாம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகின்றார். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரை மகிமைப்படுத்தி தாம் செய்த பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டு மன்றாடி அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே துணிவுள்ள மனைவியும் கணவரும் இந்த உலகத்தில் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த குடும்பம் எப்படி ஆசீர்வதிக்கப்படும் என்பதை நீர் உமது வார்த்தைகளின் வழியாக கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக ஆணையும் பெண்ணையும் படைத்து ஒரு குடும்ப வாழ்க்கையை உருவாக்கி கொடுத்து, ஆண் இல்லாமல் பெண் இல்லை, பெண் இல்லாமல் ஆண் இல்லை என்கின்ற 1 கொரிந்தியர் 11:11 என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஆசீர்வாதத்தோடும் இருக்கவும், என் ஆண்டவரை போற்றி புகழவும், என் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியக்கூடிய பிள்ளைகளாக வாழ்ந்து குடும்பத்தை கட்டி எழுப்பக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதுவரை குடும்பத்தில் குறைகளை பார்த்தது போதும், நிறைகளை பார்த்து கணவன் மனைவி அன்பு செய்து மனைவி கணவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்களாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.